என் பெயர் ராணி. எனக்கு இருபத்தி ஒரு வயது ஆகிறது. எங்கள் ஊரிலேயே நான் எல்லோரும் பொறாமைப்படும் அளவிற்கு மிக அழகாக இருப்பேன். நான் பெரியதாக எதுவும் படிக்கவில்லை. எங்கள் வீட்டில் படிப்பதற்கான சூழ்நிலையும் இல்லை. ஏனென்றால் குடும்பம் மிகவும் கஷ்டப்படும் குடும்பம். எங்கள் வீட்டில் எனது அப்பா, அம்மா, நான் மற்றும் எனக்கு இரு தங்கைகள் இருக்கிறார்கள். வீட்டில் ஆண் வாரிசு என்று யாரும் கிடையாது. எங்கள் வீடும் குடிசை வீடுதான். நாங்கள் ஒருவேளை சோற்றுக்கு மிகவும் கஷ்டப்படும் சூழ்நிலையெல்லாம் அவ்வப்போது வந்து வந்து போகும். எனது அப்பா பனை ஏறும் வேலை செய்பவர். அதனால் பெரிய வருமானம் எல்லாம் கிடையாது. இப்படி இருக்க பக்கத்து கிராமத்திலிருந்து என்னை பெண் கேட்பதாக எனது அப்பாவிற்கு தகவல் வந்தது. மாப்பிள்ளையின் பெயர் செல்வகுமார். அவருக்கு நாற்பது வயது ஆகிறது. அது மட்டுமில்லாமல் அவருக்கு ஏற்கனவே திருமணமாகி ஒரு மகனும் உள்ளான். அவன் பெயர் மூர்த்தி. அவனுக்கும் பனிரெண்டு வயது ஆகிறது. ஏற்கனவே திருமணமான மனைவி இறந்து விட்டாள். இப்படி இருக்க என்னை வந்து செல்வகுமாருக்கு பெண் கேட்டார்கள். செல்வகுமார் ஒரு தனியார் கம்பெனியில் மேனேஜராக வேலை பார்க்கிறார். அவரும் கை நிறைய சம்பளம் வாங்குவாராம். அவர் வீடும் மாடி வீடு மற்றும் வசதியான குடும்பம் என்றெல்லாம் கூறினார்கள். அவர் வீட்டில் அவரும் அவர் மகனும் மட்டும்தான் இருந்தார்கள். செல்வகுமார் உடைய அப்பா அம்மா அவர் சிறிய வயதாக இருக்கும் பொழுதே இறந்து விட்டார்களாம். செல்வகுமாரை திருமணம் செய்ய முதலில் எங்கள் வீட்டில் சம்மதம் தெரிவிக்கவில்லை. பிறகு நான் அழகாக இருந்ததால் எனது குடும்ப சூழ்நிலையை தெரிந்து கொண்ட அவர்கள் என்னை தான் திருமணம் செய்து தீர வேண்டும் என அடம் பிடித்தார்கள். முதலில் எனது அப்பா இந்த திருமணத்திற்கு ஒத்துக்கொள்ளவில்லை. என் மகளை இரண்டாம் தாரமாக நான் திருமணம் செய்து வைக்க முடியாது என்று கூற உடனே மாப்பிள்ளை செல்வகுமார், நீங்கள் உங்கள் மகளை எனக்கு திருமணம் செய்து வைத்தால் நான் மீதமுள்ள உங்கள் இரு மகள்களையும் நல்ல இடமாக பார்த்து நானே திருமணம் செய்து வைக்கிறேன் என செல்வகுமார் கூறினார். இதை கேட்டு ராணியின் அப்பாவிற்கும் நாம் இருக்கும் கஷ்டத்தில் இப்படி கூறியதை நினைத்து யோசித்து பார்த்து ராணியை செல்வகுமாருக்கே திருமணம் செய்து வைக்கலாம் என முடிவு செய்து ராணியின் விருப்பம் இல்லாமலேயே நிச்சயம் செய்து வைத்தார். பிறகு ஒரு மாதத்தில் திருமண ஏற்பாடுகளை செய்து கோவிலில் சிம்பிளாக திருமணம் செய்து வைத்தனர். இந்த திருமணத்தில் சுத்தமாக விருப்பமில்லாத ராணி தன் தங்கைகளுக்கு நல்ல வாழ்க்கை அமையட்டும் என வேறு வழியின்றி சம்மதித்து திருமணமும் செய்து கொண்டாள். அன்று இரவு அவர்களுக்கு முதல் நாள் இரவு முடிந்தது. செல்வகுமார் கூறியது போலவே ராணியின் இரு தங்கைகளுக்கும் நல்ல இடமாக பார்த்து திருமணம் செய்து கொடுத்தார். முதல் தங்கைக்கு அவரைப் போலவே தனியார் கம்பெனியில் வேலை பார்க்கும் ஒருவருக்கு திருமணம் செய்து வைத்தார். இரண்டாவதாக இரண்டாவது தங்கைக்கும் ஒரு நல்ல தொழில் செய்பவருக்கு திருமணம் செய்து கொடுத்தார். இப்படி இருக்க வாழ்க்கை ராணி நினைத்தது போல இல்லாமல் இருந்தாலும் ஏதோ போய்கொண்டிருந்தது.
ராணிக்கு இருபத்தி ஒரு வயதுதான் என்பதால் மூர்த்தியை ராணியுடனும் செல்வகுமாருடனும் ஒன்றாக இருக்கக்கூடாது என அவர்கள் இரு சொந்தங்களிலும் கூறினார்கள். ஆனாலும் ராணி அவன் என் மகனைப் போலதான், அவன் இங்கு இருப்பதில் எனக்கு எந்த ஆட்சேபனையும் இல்லை, அவன் எங்களுடனே இருந்து கொள்ளட்டும் என கூறினாள். முதலில் எதிர்ப்பு தெரிவித்த சொந்தங்கள் ராணி கூறிய பின் விட்டுவிட்டனர். இப்படி இருக்க மூன்று பேரும் ஒன்றாக வாழ்ந்து வந்தனர். நாளடைவில் செல்வகுமாருக்கு சர்க்கரை நோய் வர ஆரம்பித்தது. அவர் சரியாக மருந்துகள் எடுத்துக்கொள்ளாததால் நோய் அதிகமாக பாதிக்கப்பட்டு உயிரிழந்தார். பிறகு ராணி அவள் தன் மகனாக நினைத்த மூர்த்தியை பார்த்து கொண்டு இருவரும் ஒன்றாக வாழ்ந்து வந்தனர். ராணி அந்த கிராமத்திலேயே ஒரு பெட்டி கடையை வைத்து தன் வாழ்க்கையை நடத்தி வந்தாள். தன் மகன் மூர்த்தியையும் எந்த குறையும் இல்லாமல் பார்த்து கொண்டாள். மூர்த்தி இருப்பதால் அவனை நாம் மகன் போல பார்த்து கொள்ளலாம் என அவள் குழந்தையும் பெற்றுக்கொள்ளவில்லை. மூர்த்தியை அவள் பன்னிரெண்டாம் வகுப்பு வரை படிக்க வைத்தாள். அவனுக்கு அதற்கு மேல் படிப்பும் அவனுக்கு ஏறவில்லை. பிறகு மூர்த்தி தன் வீட்டிலேயே இருந்து விட்டான். மூர்த்தி தன் நண்பர்களுடன் சேர்ந்து தன் வளர்ப்பு அம்மா ராணிக்கு தெரியாமல் அவன் குடிப்பதும் மற்றும் சூதாட்டம் விளையாடுவதும் என இருந்தான். முதலில் சாதாரணமாக விளையாண்ட அவர்கள் பிறகு நிறைய காசை வைத்து விளையாட ஆரம்பித்தார்கள். இப்படி இருக்க மூர்த்தி தன் அம்மா வைத்திருக்கும் பெட்டி கடையிலிருந்து அவ்வப்போது அவளுக்கு தெரியாமல் பணத்தை கொண்டு சென்று விடுவான். இப்படியே மூர்த்திக்கும் நாட்கள் ஓட ஆரம்பித்தது. மூர்த்தியும் ராணியும் எப்பொழுதும் ஒரே அறையில்தான் உறங்குவார்கள். ஒரு நாள் ராணி உறங்கி அடுத்த நாள் எழுந்து பார்க்கும்போது அவள் ஆடைகள் கலைந்து இருந்தது போல இருந்தது. இதை பார்த்து ராணி முதலில் கண்டு கொள்ளவில்லை. ராணிக்கு மூர்த்தி தான் எப்பொழுதுமே சமையல் செய்து கொடுப்பான். அதை இருவரும் சேர்ந்து சாப்பிட்டு விட்டு உறங்குவார்கள். ஆடைகள் கலைந்திருந்ததை ராணி பார்த்து எதுவும் கண்டுகொள்ளவில்லை. இப்படியே இரண்டு மூன்று நாட்கள் அதே போலவே ஆடைகள் கலைந்தும் ஆடைகளில் கரையும் இருந்தது. பிறகு இதை பற்றி ராணி யோசிக்க ஆரம்பித்தாள். ஆடைகள் கலைந்தும் ஆடைகளில் கரையும் எப்படி வந்தது? நம் வீட்டில் நாம் இருவர் தானே இருக்கிறோம். ஒருவேளை இது மூர்த்தியுடைய வேலையாக இருக்குமா என்று யோசிக்க ஆரம்பித்தாள். அது மட்டுமில்லாமல் இந்த ஒரு வாரத்தில் நாம் அசந்து தூங்கி விடுகிறோமே, இதுவரை இது போன்று நாம் இருந்ததே இல்லையே எனவும் ஆழ்ந்து யோசித்து பார்த்தாள். ஆனாலும் அவளால் தனக்கு என்ன நடந்தது என்பதை புரிந்து கொள்ள முடியவில்லை. பிறகு இப்படியே நாட்கள் ஓடியது. அவளும் சில நாட்களில் யோசிப்பதை விட்டுவிட்டாள். ஒரு நாள் ராணிக்கு கை கால் மற்றும் உடம்பு வலி அதிகமாக இருந்தது. அதே போலவே ஆடை கலைந்தும் இருந்தது. அவள் ஆழ்ந்த தூக்கத்திலும் இருந்ததை நினைத்து பார்த்த ராணி இதை நாம் எப்படியாவது கண்டுபிடித்தே ஆக வேண்டும் என நினைத்தாள். மூர்த்தி தான் இதற்கு காரணமாக இருப்பான் என்று யோசித்துக் கொண்டிருந்தாள். அப்பொழுது ராணிக்கு திடீரென வயிற்றுவலி ஏற்பட்டது. வாந்தியும் எடுக்க ஆரம்பித்தாள். தனக்கு உடல்நிலை சரியில்லை என மருத்துவமனைக்கு சென்ற ராணிக்கு ஒரு அதிர்ச்சி ஏற்பட்டது. ராணியை பார்த்த மருத்துவர்கள் நீங்கள் கர்ப்பமாக இருக்கிறீர்கள் என கூறினார்கள். இதை கேட்ட ராணிக்கு தன்மேல் இடி விழுந்தது போல இருந்தது.
நம் கணவன் இறந்து போய் எத்தனையோ வருடங்கள் ஆகிவிட்டது. திடீரென்று இப்படி ஒரு விஷயத்தை கேட்டவுடன் இதற்கு காரணம் கண்டிப்பாக மூர்த்தியாகத்தான் இருக்க வேண்டும் என அழுது கொண்டே வீட்டிற்கு வந்தாள். ஒரு பக்கம் மூர்த்தி இப்படி செய்ததை நினைத்து அழ, மறுபக்கம் தன் சொந்தங்கள் எவ்வளவோ சொன்னதே, இவனை உங்களுடன் வைத்துக் கொள்ள வேண்டாம், நீங்கள் தனியாகவே இருங்கள் என்று. ஆனால் அம்மா இல்லாத பையன் என்ன செய்வான் என பரிதாபப்பட்டு ஏற்றுக்கொண்டோமே, இவன் இப்படி ஒரு காரியத்தை செய்துவிட்டானே என அழுது கொண்டே அமர்ந்திருந்தாள். நாம் இப்படி இருப்பது ஊரில் தெரிந்தால் நம்மை இந்த ஊர் எவ்வளவு அசிங்கப்படுத்தும் என யோசித்து பார்த்துவிட்டு பிறகு இதற்கு யார் காரணம், நம் மகனாக நினைத்த மூர்த்தி தானா என கண்டுபிடிக்க ராணி முடிவு செய்தாள். எப்பொழுதும் போல மூர்த்தி இரவு தன் வீட்டிற்கு வந்து தன் அம்மாவிற்காக சமைத்து கொடுத்தான். ராணி அன்று, நீ சாப்பிட்டு விட்டு படு, நான் சாப்பிட கொஞ்சம் நேரம் ஆகும் என்று மூர்த்தியிடம் கூறினாள். அவனும் சாப்பிட்டு போய் படுத்து விட்டான். பிறகு ராணி அவன் கொடுத்த உணவை சாப்பிடாமல் உறங்குவது போல நடித்து கொண்டிருந்தாள். அவள் உறங்கியவுடன் அதை பார்த்த மூர்த்தி வீட்டிற்கு வெளியே சென்று சிறிது நேரம் கழித்து தன் நண்பர்களுடன் வீட்டிற்கு வந்தான். ராணியும் தூங்குவது போல நடித்து என்ன செய்கிறார்கள் என பார்த்து கொண்டிருக்க தன் நண்பர்களை தன் வளர்ப்பு அம்மாவின் அறைக்கு அனுப்பினான். அவர்களும் ராணியின் அருகில் வர ராணி அவர்களை பார்த்து கத்த ஆரம்பித்தாள். அதை பார்த்த மூர்த்தியின் நண்பர்கள் பதறிப்போய் அங்கிருந்து ஓடிவிட்டனர். ராணி அழுது கொண்டே தன் மகனாக நினைத்த மூர்த்தியிடம், ஏன் இப்படி நடந்து கொண்டாய், என்னாச்சு உனக்கு என்று கேட்க அவன் நடந்த உண்மைகள் அனைத்தையும் கூறினான். அதை கேட்ட ராணிக்கு இதயம் நின்றுவிட்டது போல இருந்தது. மூர்த்தி ராணியிடம், அம்மா, நான் என் நண்பர்களுடன் சேர்ந்து குடித்துவிட்டு பிறகு சூதாட்டத்தில் என் நண்பர்களிடம் நான் தோற்றுவிட்டேன். என்னிடம் பணம் இல்லாத காரணத்தால் என் நண்பர்கள் நீ பணம் கொடுக்க வேண்டாம், அதற்கு பதிலாக உனது வளர்ப்பு அம்மாவை கொடு என்று கேட்டார்கள். நானும் யோசித்து பார்த்துவிட்டு அவர்களிடம் சரி என்று கூறினேன். பிறகு நீங்கள் சாப்பிடும் உணவில் உங்களுக்கு மட்டும் நான் மயக்க மருந்தை கலந்து கொடுப்பேன். அதை சாப்பிட்ட சில நேரத்தில் நீங்கள் ஆழ்ந்த உறக்கத்தில் சென்று விடுவீர்கள். நீங்கள் தூங்கிய பிறகு நான் என் இரண்டு மூன்று நண்பர்களை அழைத்து வந்து உங்கள் அறையில் விட்டு விடுவேன். நான் சூதாட்டத்தில் நஷ்டமாகும் பொழுதெல்லாம் அந்த பணத்தை இப்படி கழித்து விடுவேன் என்று கூறினான். இதை கேட்ட ராணிக்கு மிகவும் அதிர்ச்சியாய் இருந்தது. அவளுக்கு என்ன சொல்வது என்றே தெரியவில்லை. இதை வெளியிலும் அவளால் சொல்ல முடியவில்லை. மூர்த்தி செய்த காரியத்தால் அவள் ஒரு பிள்ளையை கருவில் சுமக்க வேண்டிய நிலை ஏற்பட்டது. இதற்கு காரணம் மூர்த்திதான் என ஊரில் சொன்னால் அவர்கள் என்ன நினைப்பார்கள்? நாம் இந்த ஊரிலேயே இருக்க முடியாது. இதை தம்மால் காவல் நிலையத்திற்கும் கொண்டு செல்ல முடியாது. இப்படி ஒரு பிள்ளையை தன் மகன் போல் நினைத்ததை யோசித்து அவள் மனம் நொறுங்கி போனாள். பாவம் அந்த பெண் ராணி. தன்னை இரண்டாம் தாரமாக திருமணம் செய்திருந்தாலும் அவருடைய மகனை தன் சிறுவயதிலிருந்தே தன் மகனாக ஏற்றுக்கொண்டு அன்புடனும் பாசத்துடனும் வளர்த்து வந்தாள். ஆனால் அவளுக்கு இப்படி ஒரு அசிங்கம் ஏற்பட்டது. அவள் இப்பொழுது தன் வயிற்றில் ஒரு கருவையும் சுமக்கிறாள். இது ஊருக்கு வெளியே தெரிந்தால் ஊரை அசிங்கப்படுத்தும் என்று நினைத்து இவனை வளர்த்த பாவத்திற்காக தன் வளர்ப்பு மகன் மூர்த்தியை எதுவுமே சொல்ல முடியாமல் தன் உயிரை விடுவதற்கு முடிவு எடுத்து பூச்சி மருந்தை வாங்கி குடித்துவிட்டு தன் உயிரை விட்டாள். பாவம் அந்த ராணி. தான் மகனாய் நினைத்து வளர்த்த மூர்த்தி சூதாட்டத்திற்காக இப்படி செய்வான் என கனவில் கூட நினைத்து பார்த்திருக்க மாட்டாள். அவள் சொந்தங்கள் எவ்வளவோ சொல்லியும் கேட்காமல் அவனை நான் பார்த்து கொள்கிறேன் என கூறிய ராணிக்கு காலம் சொன்ன பதில் இதுதான். தன் வயிற்றில் பிறக்காவிட்டாலும் தனது இரத்த சொந்தமாய் நினைத்த தனது மகன் மூர்த்தியே தனக்கு இப்படி ஒரு துரோகத்தை செய்வான் என்று அவள் நினைத்து கூட பார்க்கவில்லை. அவள் தன் வயிற்றில் குழந்தை பிறந்திருந்தால் கூட இப்படி பார்த்து கொள்ள மாட்டாள். அதைவிட அதிக அன்பும் பாசமும் கொண்டு மூர்த்தியை பார்த்து கொண்டாள். கடைசியில் ராணிக்கு இப்படி ஒரு கதி ஏற்பட்டது. இந்த கதை உங்களுக்கு பிடித்திருந்தால் வீடியோவை லைக் செய்யுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி.